ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
OPS மற்றும் செங்கோட்டையன் ஒரே காரில் பயணம் செய்கிறார்கள். மதுரையிலிருந்து எமது செய்தியாளர் மாரிச்சாமி இணைகிறார். மாரிச்சாமி, இந்த பயணம் எங்கிருந்து ஆரம்பித்தது, எதை நோக்கி பயணிக்கிறார்கள், அந்த அரசியல் சூழலையும் அந்த காட்சிகளையும் விளக்குங்கள்.
தேவர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இன்று பசும்பொன் கிராமத்திற்கு அந்த தேவர் நினைவிடத்திற்கு மரியாதை செலுத்துவதற்காக அனைத்து தலைவர்களும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் இன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு மதுரையிலிருந்து பசும்பொன் செல்லும் போது OPS-உம் செங்கோட்டையனும் ஒரே காரில் பயணிக்கிறார்கள். அதாவது இவர்கள் இப்போது திருப்புவனத்தை தாண்டி கீழடி, மதுரையிலிருந்து சிலைமான் கீழடி வழியாக திருப்புவனம், அதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை, பரமக்குடி அங்கு சென்று அங்கிருந்து அங்கு கமுதி செல்ல இருக்கிறார்கள், பசும்பொன் செல்ல இருக்கிறார்கள். அங்கு செல்லும் வழியில் அவர்கள் ஒரே காரில் OPS-உம் செங்கோட்டையனும் பயணிக்கிறார்கள். இதில் ஒரு தகவல் என்னவென்றால், TTV Dinakaran இப்போது மதுரையில் கோரிப்பாளையத்தில் உள்ள தேவர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு அவர் ஒரு காரில் வந்து கொண்டிருக்கிறார். அவரும் இவர்களுடன் சேர்ந்து ஒரே காரில் பயணிக்க உள்ளார். இந்த அரசியல் சூழ்நிலை என்னவென்று பார்த்தோமானால், OPS அதாவது செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து ஒரு தரப்பாக அவர் சில நிர்வாகிகளை சேர்த்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். OPS ஏற்கனவே AIADMK ஒருங்கிணைப்பாளராக தன்னை அடையாளப்படுத்தி அவர் அரசியல் செய்து வருகிறார். இவர்கள் அனைவரும் அதுபோக TTV Dinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார். இவர்கள் இணைந்து ஒரே காரில் பயணித்து இந்த அரசியல் சூழ்நிலையில் என்ன அரசியல் ஆலோசனை செய்கிறார்கள் என்பதுதான் இதன் ஒரு கருத்தாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் மூன்று பேரும் தற்பொழுது இரண்டு பேரும் நமக்கு கிடைத்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலின்படி திருப்புவனத்தை தாண்டி திருப்பாச்சேத்தி மானாமதுரையை நெருக்கி இருப்பார்கள். இவர்கள் வந்து இவர்களுடன் TTV தினகரனும் இணைய இருக்கிறார், இணைந்து ஒரே காரில் பயணிக்க இருக்கிறார் என்பது அந்த நேரத்தில் ஆலோசனைகள் நடைபெற இருக்கிறது என்பதுதான் நாம அந்த கருத்தாக இருக்கிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.